தொல்லை இருபிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. இப்போ நம்மளுடைய சிறுமை நமக்கு தெரிந்தது, இறைவனுடைய பெருமை நமக்கு தெரிந்தது. ஒரு இடத்துல திருவாசகத்துல சுவாமியே சொல்லுவார், யாரு? Manikkavacakar சுவாமிகள் சொல்லுவார், கொண்டது எந்தன்னை தந்தது உன் தன்னை சங்கரா யார்தனோ சதுரன் அப்படின்னு சொல்லுவார். இப்ப ஈசன் என்ன செய்கிறாரா, எதற்குமே உபயோகம் இல்லாத என்னை எடுத்துக்கொண்டு, Manikkavasagar ஏ அப்படி சொல்றாருன்னா பாருங்க, திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இது Manikkavacakar தன்னை தனக்கு தன்னை தாழ்த்தி கொண்டு அப்படி சொல்கிறார். ஏன்னா இந்த திருவாசகம் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க, நான் ஏற்கனவே இதை பதிவு செய்திருக்கிறேன், Manikkavacakar இறைவனோட தில்லை கூத்தனோட இரண்டரை ஒன்றாக கலந்திருக்கிறார். அதனாலதான் நீங்க எல்லா சிவாலயங்கள்லயும் சிற்சபைக்கு போனீங்கன்னாக்கா நடராஜர் சன்னதியில ஒரு பக்கம் சிவகாமி அம்மையும் மற்றொரு பக்கமும் Manikkavacakar இருப்பார். அதனால இந்த சிவபுராணம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஈசனை நீங்கள் அடைவதற்கு மிக எளிய வழியாக வழியாக இருக்கக்கூடியது நம்ம சிவபுராணம். அதனால இந்த சிவபுராணத்தை அன்பர்கள் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, உங்க வீட்டு பக்கத்துல ஒரு புத்தக கடைக்கு போனீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு இந்த சிவபுராண புத்தகம் கிடைக்குது. வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கோங்க. நாள்தோறும் சிவாலயம் போங்க. சிவபெருமான வலம் வரும் பொழுது இந்த திருவாசகத்தினை நிச்சயம் சொல்லுங்க. மனசுக்குள்ள அப்படியே படிக்க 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 அப்படியே வந்துடும், வரிகளாக வந்துடும். ஏற்கனவே பிரதோஷ வழிபாட்டுக்கு போங்க அப்படின்னு நான் குறிப்பு சொல்லியிருந்தேன். அந்த பிரதோஷ வழிபாடு குறிப்பு இருக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னாக்கா, நீங்க படிக்க தெரியல சுவாமி, எனக்கு புக்கு பார்த்து படிக்க தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க அந்த வழிபாட்டுக்கு போனீங்கன்னாலே அங்க இருக்க சிவனடியார்கள்லாம் சேர்ந்து சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க காதுல கேட்க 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 கேட்கவே சொல்லிடலாம். ஓகேவா? அதனால நீங்க இந்த வழிபாட்டினை நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும். நீங்க கேட்பதை காட்டிலும் இந்த வழிபாட்டினை செய்யும் போதுதான் பலன் அதிகமாக கிடைக்கும். சரி, நம்ம பார்ப்போம். ஞாயிறு கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. தாயினும் சால பரிவுடையான்னு எப்படி ஆழ்வார் திருமாலை நோக்கி சொல்றாரோ, பெருமாளை எப்படி சொல்றாரோ, அது போல தாயினும் சிறந்தவன் அப்படின்னு ஈசனை சொல்றாரு. யாரு? Manikkavacakar. மாசற்ற சோதி. யாரு சிவபெருமான் அப்படின்னா, உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீழ்மலி வேணியன் அழகில் சோதியன் பொன்னம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். யாரு? பெரிய புராணத்தினை தொகுப்பித்த சேக்கிழார் சொல்றார். அப்போ சேக்கிழார் நாயனார் சொல்றார், அழகில் சோதியன், சிவபெருமான் ஜோதி ரூபமாக இருக்கக்கூடியவன். திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை மாசம் அந்த ஜோதி தரிசனம் தான். சிவபெருமான் ஜோதி ரூபமாக இருக்கக்கூடியவன், தீப ரூபமாக இருக்கக்கூடியவன். அதனாலதான் வீட்டுல நிறைய விளக்குகள் ஏத்துவாங்க கார்த்திகை மாசம். ஏன்? ஏன்னா அப்பதான் ஈசன் நம் இல்லத்துக்கு வருகிறார். ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன், ஆனா திருப்பி சொல்றேன். பெண்கள் பெரும்பாலும் வீட்டில் விளக்கேற்றும் போது, ஏன்னா வீட்டுல விளக்கேற்றுவது பெரும்பாலும் பெண்களுடைய வேலை, அதனால சொல்றேன், பெண்கள் வீட்டில் பெரும்பாலும் விளக்கு ஏற்றும் பொழுது நல்ல எண்ணெயில் விளக்கேற்றுங்கள். நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தீபம் ரொம்ப சிறப்பு. நல்லெண்ணெய் இல்லாதவர்கள் இன்னும் கொஞ்சம் வசதி இருக்கு சார் அப்படின்னா நெய்யில ஏத்தலாம், ரொம்ப சிறப்பு. நெய் தீபம் ரொம்ப சிறப்பு. இல்லாதவர்கள் நல்லெண்ணெயில விளக்கேத்தலாம். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லெண்ணெயில விளக்கேற்றுவதை விட நல்ல எண்ணத்தோடு விளக்கேற்றுங்கள், அது ரொம்ப சிறப்பு. நல்ல எண்ணம் இருந்தாதான் நல்லது நடக்கும். அப்ப நல்ல எண்ணத்துடன் கலந்த நல் எண்ணெயில நல்ல திரி போட்டு, பஞ்சு திரி போட்டு ஈசனை நினைத்து விளக்கேற்ற வேண்டும். விளக்கேற்றும் பொழுது என்ன சா என்ன சுவாமி சொல்லணும்? பஞ்சாட்சர மந்திரம் சொல்லணும். ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய, இந்த மந்திரம் சொன்னபடி ஏத்தணும். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நன்னெறி பிச்சையும், நமச்சிவாயவே ஞானவென்றேத்துமே, நமச்சிவாயவே நல்வழி காட்டுமே. ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வமும் தின்று கண்டீர் நமச்சிவாய பழம் தித்திக்கவாறே. அப்போ அந்த நமச்சிவாய நாமத்தினை நாம் சொன்னபடி விளக்கினை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றக்கூடிய விளக்கில் ஜோதியாக இருக்கக்கூடியவன் அவன்தான் மாசற்ற ஜோதி. மலர்ந்த மலர் சுடரே, மலர்ந்த மலர் போல இருக்கணும். பொதுவாகவே மலர்ந்த மலர்களை ஈசனுக்கு அர்ச்சிப்பார்கள். ஏன்னா நம்ம முகமும் அப்படி மலர்ந்து போய் தான் ஈசனை தரிசிக்கிறோம். சில பேர் கோயிலுக்கு வரும்போது பாருங்க, அப்படியே சோகமா வருவாங்க. நீங்க சினிமா தியேட்டருக்கு போக சொல்லுங்க, உடனே போயிடுவாங்க. அப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அங்க போய் எல்லா செல்ஃபியும் எடுப்பான். ரொம்ப மகிழ்ந்த முகம் எங்க தெரியுது? தேவையில்லாத இடத்துல தெரியுது. கோயிலுக்கு வர சொல்லுங்க. அதனால ஒரு முக்கியமான குறிப்பு, இனிமேல் நீங்க கோயிலுக்கு போகும்போது உங்க பிள்ளைகளை கூட்டு போங்க. குழந்தைகளை நீங்க கூட்டு போனாதான் அவங்களுக்கு அந்த எண்ணம் வரும், நம்மளும் கோயிலுக்கு போனோம். எப்ப பாரு பசங்களை வீட்டுல விட்டுட்டு நீங்க கோயிலுக்கு போகாதீங்க. உங்க பிள்ளைகளையும் குழந்தைகளையும் அழைத்து சென்று கோயிலுக்கு போங்க. அப்பதான் அந்த அவங்களுக்கு அந்த இளம் வயதிலே இருந்தே ஈசன் மேல் பற்று ஏற்படும். கோயிலுக்கு வரணும், பிரதோஷ வழிபாட்டுக்கு வரணும், திங்கக்கிழமை சோமவாரம் சோமவாரம் சிவாலயத்துக்கு போகணும், செவ்வாய்க்கிழமைகளை முருகன் கோயிலுக்கு போகணும், சனிக்கிழமைகளை பெருமாள் கோயிலுக்கு போகணும். நீங்க எந்தெந்த ஆலயங்களுக்கு போறீங்களோ உங்கள் பிள்ளைகளையும் அந்த வழிபாட்டில் ஈடுபடுத்துங்கள்.
பக்தி சுவையை நீங்க தான் ஊட்டணும். சொல்ல சொல்லதான் வரும் இல்லைங்களா? அப்போ நீங்க நீங்க செய்தாதான் உங்க பிள்ளைக்கு வரும். நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு நீங்க காட்டணும். சரிங்களா? அப்போ மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே. தேனார் அமுது, சிவபெருமான் தேன் போல இருக்கக்கூடியவன், அமுதம் போல் இருக்கக்கூடியவன். அமுதத்தினுடைய சிறப்பு என்ன? அதை சாப்பிட்டவர்களுக்கு மரணம் கிடையாது. அப்போ ஈசனை நினைத்து ஈசனை நினைப்பவர்களுக்கு, ஈசனை வழிபாடு செய்பவர்களுக்கு, ஆன்மாவில் ஈசனை வைத்திருப்பவர்களுக்கு மரணமே கிடையாது, துன்பமே கிடையாது. துன்பம் என்பது வரவே வராது. ஏன்னா சிவபெருமான் இருக்கார்ல, அவர் எல்லாத்தையும் இன்பம் மயக்கிடுவார். அதனால அடுத்தது பாருங்க, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. சிவபுரம் எங்க இருக்கு? சிவபுரம் கைலாயமா சுவாமி? இல்ல, முதல்ல உங்க மனம். யார் ஒருத்தர் மனத்தினால் ஈசனை உணர்கிறார்களோ அவர்களுக்கு தான் வெளியே பார்க்க ஈசன் பிரத்யட்சமாவான். ஒரு பழமொழி உண்டு, கல்லை கண்டா நாயை காணும். இது நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, நாயை கண்டால் கல்லை காணும். அதாவது ஒரு உருவத்தினை ஒரு ஒரு கல்லால் ஆன உருவமான நாயை வைத்திருக்கிறார்கள். நாயை மிகவும் நேசிக்கக்கூடியவன் அந்த உருவத்தை பார்த்த உடனே அது என்ன சொல்லுவான்? ஹை நாய் அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த நாயை நேசிக்காதவன் என்ன சொல்லுவான்? அந்த மெட்டீரியலை பார்த்து இது கல்லால செஞ்சிருக்கு கல்லு அப்படின்வான். இறைவனும் அப்படிப்பட்டவன் தான். அவனை அறிந்தவர்களுக்கு, அவனை வழிபாடு செய்பவர்களுக்கு, அவன் மேல் அன்பு செய்பவர்களுக்கு அவன் விக்கிரக ரூபமா தெரியறது இல்ல, பிரத்யக்ஷ ரூபமா தெரியறான். அப்படியே நேரா தெரியறான், பிரசன்னமாகறான். அவனை அறியாதவர்களுக்கு, அவனை வழிபடாதவர்களுக்கு, அவனை பற்றி புரியாதவர்களுக்கு அவன் விக்கிரகமாக கல்லாலான சிலையாக தெரிகிறான் இல்லையா? அப்ப நம்ம எப்படி இறைவனை பார்க்கிறோமோ அப்படிதான் இறைவன் இறைவன் நம்ம கண்களுக்கு புலப்படுவார். அன்பின் ரீதியாக வழிபாடு செய்பவர்களுக்கு நிறைய சிவனடியார்கள் எனக்கு தெரியுங்க. ஆலயத்திற்குள் சென்ற உடனே தன்னை மறந்து ஈசனோட அப்படி லயிச்சிருவாங்க, அப்படி இரண்டரை ஒன்றாக கலந்து விடுவார்கள். அப்படி ஒரு பக்தி நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய ஈசனிடத்தில் நம்ம வைக்கக்கூடிய விண்ணப்பமாக இருக்கணும். இப்ப பாருங்க, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. இப்ப பாருங்க, பாசமாம் பற்றறுத்து, பாசம் எப்படிப்பட்டது? அது பல வேஷங்களை கொண்டது இல்லைங்களா? பாசம் என்பது வேஷங்களை கொண்டது. அந்த வேஷம் நமக்கு தெரியறதே இல்லைங்க. அந்த வேஷத்தெல்லாம் அறுக்கணும். எப்படி அறுக்கிறது? ஒரு குருமுகமாகத்தான் அறுக்க வேண்டும். அந்த ஆரியனே அப்படின்னு அவர் சொல்றது என்னன்னா, குருநாதனே, குருதேவனே அப்படின்னு சொல்றாரு. குருநாதன் அப்படின்ற வார்த்தையை தான் ஆரியன் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார்.
சரிங்களா? அப்ப அவர் எப்படிப்பட்டவர்? பாசங்களை எல்லாம் அறுத்து பாச பிணைப்பிலிருந்து நம்மை பிரித்து எது நிலையான அன்பு, எது நிலையான சொர்க்கம், எது இறைவன், எது நமக்கு இன்பத்தை தரக்கூடியது, நிலையான இன்பத்தை தரக்கூடியது என்பதை நமக்கு சொல்லக்கூடிய ஆரியன் அப்படின்னா குருநாதனாக ஈசன் விளங்குகிறான். அதுதான் சொல்றாரு, தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே, தேசனே தேனார் அமுதே, என் இல்லத்தில் என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியவனே சிவபுரனே, பாசமாம் பற்று அறுத்து ஆரிக்கும் பாரிக்கும் ஆரியனே, ஆரியனாக இருக்கக்கூடியவன், குருநாதனாக இருக்கக்கூடியவன், பாசம் அறுக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட குருநாதனாக நமக்கு இருக்கக்கூடிய ஈசன் எப்படி நமக்கு அருள் செய்கிறார் என்பதினை மேலும் திருவாசகம் மலரும்.